உலகம் முழுக்க அனிருத் மியூசிக் பண்ணியிருக்க தெலுங்கு பேன் இண்டியா மூவி தேவரா ரிலீஸ் ஆகுது கொரட்டாள சிவா டைரக்ஷனில் ஜூனியர் என்டிஆர் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு இந்த படம அட்வான்ஸ் புக்கிங்கில் மட்டுமே உலக அளவில் ஒன்ல மட்டும் செவன்டி சிக்ஸ் குரோரு வசூல் பண்ணியிருக்கு இந்திய அளவில் ஃபார்ட்டி ஃபைவ் குரோரும் ஓவர்சீஸில் தேர்ட்டி ஒன் குரோரும் கலெக்ட் பண்ணியிருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரிலீஸ் ரிலீஸான இந்தியன் மூவிஸில் டாப் ஃபைவ் அட்வான்ஸ் புக்கிங்னு ஓப்பனிங் டேக்கு மட்டும் லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு ப்ளேஸில் கல்கி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏடி பிரபாஸ் ஹீரோவாக நடிச்சிருந்தார் இந்த படம் நைன்ட்டி ஃபைவ் குரோரை அட்வான்ஸ் புக்கிங்கில் மட்டுமே கலெக்ட் பண்ணியிருந்தது செகண்ட் ப்ளேஸில் தேவரா செவன்டி சிக்ஸ் குரோரை கலெக்ட் பண்ணியிருக்கு தேர்டு ப்ளேஸில் தி கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் விஜய் ஹீரோவாக நடிச்சிருந்தார் சிக்ஸ்டி த்ரீ குரூரை கலெக்ட் பண்ணியிருந்தது ஃபோர்த்து குண்டூர் குண்டூர்காரம் மகேஷ் பாபு ஹீரோவாக நடிச்சிருந்தார் ஃபார்ட்டி எயிட் குரூரை கலெக்ட் பண்ணியிருந்தது ஃபிஃப்த் ப்ளேஸில் இந்தியன் டூ கமல்ஹாசன் நடிச்சிருந்தாரு தேர்ட்டி டூ குரோரை கலெக்ட் பண்ணியிருந்தது ஸோ தி கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் கலெக்ஷனை பிரேக் பண்ணி செகண்ட் ஹையஸ்ட் அட்வான்ஸ் சேல் ரெக்கார்டை தேவரா செட் பண்ணியிருக்கு இதுவே ஓப்பனிங் வீக்கெண்ட் அளவில் நைன்டி த்ரீ குரோர் வசூல் பண்ணியிருக்குங்க ஸோ அட்வான்ஸ் புக்கிங்கை வச்சு பார்த்தா தேவரா நூறு கோடி ஓப்பனிங் கொடுக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது என்னோட ஒப்பீனியன் நம்ம சவுத் இந்தியன் சினிமா அளவுலயே பிரபாஸ் விஜய் யாஷ் என்டிஆர்னு நூறு கோடி ஓப்பனிங் கொடுக்குறவங்களுடைய லிஸ்ட் அதிகமாக போய்கிட்டே இருக்கு அடுத்து எந்த ஹீரோ இந்த லிஸ்ட்டில் ஜாயின் பண்ண போறாங்கன்றத வெயிட் பண்ணி பார்ப்போம்